ரிஷபராசிக்கான ஜூன் மாத பலன்கள் என்னன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த ரிஷபராசிக்கு எப்படி சொல்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாமே சூப்பரா இருக்கு உங்க ராசிக்கு. இதை நான் வந்து மிகைப்படுத்தி சொல்லலை. நீங்க பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு வந்துட்டாரு, அஷ்டமாதிபதி 2ல வந்துட்டாரு. அப்ப 2ல குரு வந்தா என்ன சார் நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க ராசிக்கு 2ல குரு வந்திருக்கிறாரு. இப்ப நீங்க ரிஷப லக்னமா இருந்தா இன்னும் சூப்பர். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2ல குரு, கிட்டத்தட்ட 10ல ராகு, 11ல சனி, எல்லாமே இந்த வருடத்துக்கான வருட கிரகங்களோட பெயர்ச்சியில் எல்லாமே எந்த ராசிக்கு ஜாக்பாட்னு சொல்றோம் இல்லையோ, ரிஷப ராசிக்கு கண்டிப்பா ஒரு ஜாக்பாட் இருக்கு. அதுல நோ டவுட். உங்க பிறந்த கால ஜாதகம் சம்மதிச்சதுன்னா, இந்த இடத்துல நல்ல தசாபுக்தி இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க இந்த ஜாக்பாட்டை இந்த ஒரு வருஷத்துல கண்டிப்பா நீங்க அனுபவிப்பீங்க. அதுல நோ டவுட். நீங்க வந்து இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாசம் முதல்ல என்ன பலன்கள் நம்ம பார்த்துடலாம். முதல்ல ராசியிலே சூரியன் இருக்காரு. சூரியன்னா யாருன்னு கேட்டீங்கன்னா கெத்து, நான் தான், எனக்கு தான், எனக்கு மட்டும்தான் அப்படின்றது எல்லாமே சூரியன் தான். அதாவது தன்னை வந்து எந்த நிலையிலுமே தன்னை கீழே தாழ்த்திக்க மாட்டாங்க, எந்த விஷயத்துக்காக கீழே இறங்கிட மாட்டாங்க. ஒரு ஜாதகத்துல லக்னத்துல சூரியன் இருந்தா பாருங்க, ரொம்ப பந்தாவா இருப்பாங்க. ரொம்ப அப்படியே எங்க போனாலும் ஒரு பந்தாவை காமிக்கிறது. லக்னத்துல சனிக்கு சூரியனுக்கு என்ன வித்தியாசம் கேட்டீங்கன்னா, லக்னத்துல சனி இருக்கிறவங்க ஏதோ ஒரு சட்டையை போட்டு ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு போலான்னு போவாங்க. சூரியன் அப்படி கிடையாது. இந்த ட்ரெஸ் தான் போடுவேன், அதை அயன் பண்ணி தான் போடுவேன், அந்த பிராண்டடை தான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா அது சூரியன் தான். ஏன்னா சூரியன் தான் ராஜா. ஸோ அப்ப சூரியன் உங்களுடைய ராசியிலே இருக்கு பாருங்க. ரிஷபராசின்றது சந்திரன் உச்சமாகக்கூடிய ராசி. அந்த சந்திரன் உச்சமாகக்கூடிய ராசி எங்க? சுக்கிரனுடைய வீட்டுல. பொதுவாகவே சூரியன் அலங்காரத்துக்கான ஒரு அலங்காரம் சொல்ல முடியாது, ஒரு பந்தாவான விஷயங்களுக்கு சூரியன். அப்ப அது சுக்கிரன் வீட்டுல இருந்தா எப்படி இருக்குன்னு பாருங்க. சுக்கிரன் வந்து அலங்கார கிரகம், ஓகேவா? சூரியன் வந்து ஒரு கெத்து காட்டுற கிரகம். நான் தான், எனக்கு மட்டும்தான் அப்படின்னு ஒரு தன்னை வந்து மிகைப்படுத்தி காமிக்கக்கூடியது வந்து சூரியன் தான். பொதுவாக அதுக்கு தான் சொன்ன லக்னத்தை சூரியன்றவங்க தன்னை எங்கேயுமே மிகைப்படுத்தி காமிப்பாங்க, தன்னுடைய புகழை எல்லாரும் பேசணும்னு நினைப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது உங்க ராசியிலே சூரியன் இருக்கார். அதாவது உங்களோட ராசிக்கு 4ஆம் அதிபதி, அதாவது 4ஆம் இடம்ன்ற சுகஸ்தானம், வண்டி, வாகனம். ஸோ அந்த நாளுக்குடைய சூரியன் உங்களுடைய ராசியிலே இருக்கிறது மிகப்பெரிய பிளஸ். இந்த மாசத்துல ஒரு 15 தேதிக்கு மேல சூரியன் 2ஆம் இடத்துக்கு வருவார், அதுவுமே சூப்பர். பாருங்க, இப்ப இந்த ராசியில 15 தேதிக்குள்ள நீங்க வந்து சில விஷயங்கள் பண்ணிக்கலாம். என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏதோ நான் அரசாங்க விஷயத்துல வந்து இப்ப நான் சொன்னேன் இல்லையா, மேஷ ராசிக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும், மேஷ ராசியோட உங்களுக்கு ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இந்த அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கை கொடுக்கும். இந்த ஒரு 15 தேதிக்குள்ள நீங்க பண்ணிட்டீங்கன்னா, 15 தேதிக்கு அப்புறம் நீங்க வந்து சூரியன் வந்து குரு மேல வந்துருவாரு. அப்ப புதன் அங்க இருப்பாரு. அப்போ ரிஷபராசி ரிஷப லக்னத்துல பிறந்தவங்க யார் முக்காவாசி பேர் நான் வந்து இந்த வருடம் வந்து ஒரு படிப்புக்கு மாணவர்களுக்கு ரொம்ப படிக்கிறதுக்கு சூப்பரான ஒரு வருஷம்னு சொன்னீங்கன்னா அது இந்த வருஷம் சொல்லலாம். அது ரிஷபராசிக்கு குறிப்பா சொல்லலாம். ஸோ ரிஷபராசிக்கு உங்களுடைய ராசிக்கு 15 தேதிக்கு மேல வந்து சூரியன் 2க்கு வந்துருவாரு. ஆல்ரெடி அங்க குரு இருக்கிறாரு, புதன் அங்க வந்துருவாரு. அப்போ சூரியன் குரு சேரும்போது சிவராஜ யோகம்னு ஒரு யோகம். அப்படி என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க பிறந்த கால ஜாதகத்துல சூரியனும் குருவும் சேர்க்கை பெற்றோ இல்ல சூரியன் குரு பார்வை இருந்தா இதுக்கு பேர் சிவராஜ யோகம். அப்படின்னா இந்த சிவராஜ யோகம் உள்ளவங்களுக்குலாம் வந்து ருத்ராட்சம் பிளஸ் இந்த ஸ்படிக மாலை ரொம்ப போட்டுக்கணும் அதிகமாக ஆசை இருக்கும். இப்போ மற்றவங்களா போடலையா சார்னு கேட்காதீங்க. மற்றவங்க இப்போ வந்து இப்போ சில பேர் சொல்லி போடுறாங்கன்னா இவங்களுக்கு நேச்சராகவே நம்ம வந்து ஒரு ருத்ராட்சம் போட்டுக்கணும், ஒரு ஸ்படிக மாலை போட்டுக்கணுன்ற அந்த எண்ணம் வரும். இந்த சிவராஜ யோகம் வந்து முன் ஜென்மத்துல உங்களுடைய ஃபேமிலியில, உங்க பரம்பரையில நீங்களோ இல்லை உங்களுடைய பரம்பரை சார்ந்தவர்களோ சிவனுக்கு சிவத்துண்டு செஞ்சாலோ இல்லை சிவனுடைய கோவிலுக்கு திருப்பணிகளை செஞ்சிருந்தா அவங்களுடைய ஜாதகத்தை தான் இந்த சிவராஜ யோகம் ரொம்ப பர்ஃபெக்டா வேலை செய்யும். சூரியன் குரு சேர்ந்து இருக்கும் போது என்னன்னு கேட்டீங்கன்னா மிகப்பெரிய யோகம். அது சிவராஜ யோகத்தோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா கோவில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இப்ப நீங்க உங்க ஒரு ஜாதகத்துல வந்து கோவில் கட்டணும்னு ஆசைப்படுறீங்கன்னா உங்க ஜாதகத்துல சூரியன் குரு சேர்க்கை இருக்கணும், லக்னத்துல கேது இருக்கணும். இந்த மாதிரி லக்னத்துல கேது இருக்கோ இல்ல சூரியனுடைய குரு சேர்க்கை, சூரியன் குரு பார்வை, சூரியன் குரு சேர்க்கை இருந்தாலே நீங்க கண்டிப்பா கோவில் திருப்பணிகளை மேற்கொள்ளலாம். கோவில் கட்டுறதுக்கான அமைப்பு உங்க ஹாரோஸ்கோப்ல இருக்குன்னு உறுதியா நீங்க நம்பலாம். ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், இந்த சூரியன் குரு புதன் மூணு கிரகமே சேர்ந்து ரெண்டாம் இடத்துல இருக்கு. அப்போ ரிஷபராசிக்கு இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வருமானம், ரொம்ப அதாவது சொல்ற உச்சபட்ச வருமானத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். சார் குரு வந்து ஒரு வருஷம் தானே சார் இருப்பார் அப்படின்னா இந்த ஒரு வருஷத்துக்குள்ள நீங்க ஒரு 3 வருடத்துக்கான சம்பாத்தியத்தை நீங்க இந்த ஒரு வருஷத்துக்குள்ள சம்பாதிச்சிடலாம். எது மூலியமா? புதன்றது யாரு? புத்திசாலித்தனம். அப்ப உங்களுடைய ராசிக்கு 2க்கும் 5க்கும் அதிபதியான புதன் 2ல இருக்கிறாரு. அப்ப அந்த குருவோட சேரும் போது புதன்னால ஐடியாலஜி, ஓகேவா, புத்திசாலித்தனம். அப்ப உங்களோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி இந்த ஒரு வருஷத்துக்குள்ளேயே நீங்க மிகப்பெரிய ஒரு யோகத்தை அடையலாம். அப்ப இந்த சூரியன் குரு புதன் சேர்க்கை, 4ஆம் அதிபதி 2ல இருக்கிறாரு. புதிய வீடு கட்டுறது, வாகனங்கள் வாங்குறது, இல்ல ஒரு லேண்ட் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு உங்களுக்கு சூப்பராகவே வேலை செய்யும் இந்த மாதம். ஸோ இந்த மாதத்துக்கு அப்புறம் சூரியன் வந்துருவாரு சார், 3ஆம் இடத்துக்கு போயிடுவாரு சார்னா கவலையப்படாதீங்க. ஒரு இடத்த வித்து இன்னொரு பெரிய இடத்த வாங்குற அளவுக்கு உங்களுக்கு அமைப்பு சூரியன் 3க்கு போகும்போது. இப்போதைக்கு சூரியன் 2ல இருக்கிறார், குருவோடு சேர்ந்து இருக்கும் போது படிப்பு சம்பந்தப்படாத விஷயங்கள், அதாவது இப்ப இந்த ஆடிட்டிங் படிக்கிறவங்க இல்ல இந்த ஒரு அக்கௌண்ட்ஸ் படிக்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல சூரியன் குரு புதன், அதாவது 2 5 கூடிய புதன் 2ஆம் இடத்துல இருக்காரு. அஷ்டமாதிபதி 8க்கும் 11க்கும் அதிபதியான குரு பகவான் 2ல இருக்கிறாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா செவ்வாய் 4ல, செவ்வாய் வந்து செவ்வாயோட கேதுவும் சேர்ந்து இருக்கிறாரு. அப்போ வீடு வண்டி வாகனங்கள்லாம் வாங்கலாம்னு நான் சொல்லிட்டேன், 4ஆம் அதிபதி 2ல இருக்கிறதுனால. அப்ப 4ல செவ்வாய் கேது இருக்கிறாரு. அப்ப அதுக்கு என்ன பலன் சார்னா, செவ்வாய் வந்து உங்க ராசிக்கு 7க்கும் 12க்கும் அதிபதி. அப்போ கணவன் மனைவிக்குள்ள சில சில சஞ்சலங்கள், சில சில பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு டைம் இருக்குது. இந்த கேது வந்து இந்த சிம்மத்தை கடக்கிற வரைக்கும் நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த மாசம் மட்டும் தானே சார் செவ்வாய் இருக்கிறாரு அப்படின்னா, உங்க பிறந்த கால ஜாதகத்துல யாருக்கெல்லாம் வந்து சிம்மத்துல செவ்வாய் இருக்குதோ அவங்கெல்லாம் ஆப்போசிட் பார்ட்டி கிட்ட, அதாவது ஆம்பளையா இருந்தா பெண்கள் கிட்ட, அது கணவனா இருந்தா மனைவி கிட்ட, மனைவியா இருந்தா கணவன் கிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லா பேசணும். ஏன்னா நீங்க பேசக்கூடிய அந்த ஒரு சின்ன சின்ன ஒரு விஷயங்கள் கூடமே தப்பாயிடுச்சுன்னா தப்பாகிறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி நீங்க பேசிட்டீங்க அப்படின்னா அது வந்து ராகு கேதுவோட பலன்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வருட கிரகங்கள்ன்றதுனால இதோடைய பலன் வந்து வருஷம் ஃபுல்லா இருக்கும். அதாவது சில வருடங்களுக்கு, இப்ப கொரோனா எப்படி வந்து ராகு பகவான் வந்து மிதுனத்துல இருந்து இப்ப மீனம் இருக்கிற வரைக்கும் அந்த பிரச்சனை இருந்து, ஸோ அப்போ லாங்கான ஒரு பலன் கிடைக்குதுன்னா அது ராகு கேதுகள் தான். ஸோ அப்போ நீங்க இந்த ஒரு வார்த்தையை தப்பா விட்டுட்டீங்க ஃபேமிலிக்குள்ள அப்படின்னா அதுக்கான நீங்க வருத்தப்படக்கூடிய காலங்கள் ரொம்ப அதிகமா இருக்கும். அதுல குறிப்பா செவ்வாய் தசை கேது புத்தி நடக்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அப்ப செவ்வாய் 4ல செவ்வாயோட கேது இருக்கிறாரு. அப்போ இந்த மாதம் குறிப்பா கோச்சாரத்துல மட்டும் இந்த கிரக சேர்க்கை இருக்கிறதுனால இந்த மாதங்கள் மட்டும் ரிஷபராசி ரிஷப லக்னம் பிறந்தவங்க ஆப்போசிட் பார்ட்டி, அதாவது ஆப்போசிட் தொடர்றது கணவன் மனைவி இல்லை உங்களுடைய பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர், இவங்க கிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லா பழகுங்க, ரொம்ப கேர்ஃபுல்லா பேசுங்க, தேவையில்லாததை பேசாதீங்க. அதனால அது ஒரு பிரச்சனை வரும். ஓகேவா? அப்போ 4ல செவ்வாய் கேது, அப்ப 10ல ராகு இருக்கு என்ன பலன்? 10ல ராகு இருக்கணும் பிஸ்னஸுக்கு சூப்பரா இருக்கும். அதாவது இந்த ரிஷபராசி மிதுன ராசி இவங்க தான் மோஸ்ட் ப்ராப்ளி வந்து இந்த ஷேர் மார்க்கெட்டு, அப்புறம் வந்து பிஸ்னஸ் பண்றதுல கோல்டு, அதுக்கப்புறம் சம்திங் பிஸ்னஸ்னாலே இந்த ரிஷபம் மிதுனம் தான். அதுவும் இந்த ஷேர் மார்க்கெட்ல பிஸ்னஸ் பண்ணி ரொம்ப நல்லா லாபம் சம்பாதிக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக ரிஷபராசி ரிஷப லக்னமாக தான் இருப்பாங்க, இல்லை மிதுனம் ராசி மிதுன லக்னமா இருப்பாங்க. அப்போ நீங்க ஷேர் மார்க்கெட்ல வந்து ஒரு பங்குல வந்து சின்ன அமௌண்ட், நான் பெரிய அமௌண்ட் சொல்லல, ஒரு சின்ன தொகையை போட்டு அதன் மூலியமா பெரிய லாபத்தை சம்பாதிக்கிறதுக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு அமைப்பு இருக்கு. ஏன்னா 10ல ராகு தொழில் வந்து ரெட்டிப்பா இருக்கும், அவங்களுடைய லாபம் வந்து ரெட்டிப்பா இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் வந்து 11ல போய் உட்காந்துருக்காரு மீனத்துல. அப்போ நீங்க சின்ன சின்ன பிசினஸ்க்கு ஒரு சின்ன அமௌண்ட் போட்டா கூட அது பெரிய லெவலில் உங்களுக்கு லாபத்தை கொடுக்க போகுது. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் வந்து 9க்கும் 10க்கும் அதிபதியாக சனி, தர்ம கர்மாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் 11ல இருக்காரு. அப்ப இந்த 11ல இருக்கக்கூடிய சனி எங்க பாக்குறாருன்னு கேட்டீங்கன்னா 3ஆம் பார்வையா ராசியை பார்ப்பாரு. அப்போ ஒரு சில விஷயத்தை நீங்க செய்யணும்னு நினைச்சீங்கன்னு வச்சுங்களேன், அதை செஞ்சிடணும். இல்லாட்டி சனின்றது மேக்சிமம் தாமதம். உங்களை எந்த அளவுக்கு தாமதப்படுத்த முடியுமோ உங்க செயலை அந்த அளவுக்கு தாமதப்படுத்துறது சனி பகவான் தான் மிகப்பெரிய காரணம் உங்க ஜாதகத்துல. அப்போ உங்க ராசியை சனி பார்க்கும்போது சோம்பேறித்தனம் அதிகமாகும். ஏன் சோம்பேறித்தனம் வருது அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு தேவையான விஷயங்கள்லாம் நமக்கு கிடைச்சோம்னா நமக்கு சோம்பேறித்தனம் தான் சார் வரும். இப்போ எனக்கு இன்னைக்கு ஒரு சாப்பாடுக்கு எனக்கு பிரச்சனைனா நான் எழுந்து வேலைக்கு போவேன். எனக்கு வந்து எனக்கு அந்த பிரச்சனையே கிடையாது. எனக்கு 4 தலைமுறைக்கு சொத்து இருக்கு, எனக்கு வந்து சம்பாதிக்கிறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நான் ஏன் அவசரத்துக்கு ஓடணும்? நான் ஓட மாட்டேன். அப்போ நீங்க உங்களுக்கு காசு இருந்தாலும் இல்லைனாலும் உங்களுடைய வேலைகளை கரெக்டான காலங்களை கரெக்டான சமயத்துல செஞ்சு முடிக்கிறதுக்கு நீங்க முயற்சி பண்ணிக்கோங்க. ஏன்னா ராசி சனி பார்க்கும்போது உங்க ராசிக்கு யோகாதிபதி தானே சார்னு கேட்பீங்க. ராசிக்கு ஒரு யோகாதிபதியா இருந்தாலும் முதல்ல தெரிஞ்சுக்க, சனியோட நேச்சரு சோம்பேறித்தனம் ஒண்ணு, ரெண்டாவது தாமதம். அப்போ எந்த விஷயத்தையுமே செய்யணும்னு முடிவு பண்ணா டக்குன்னு செஞ்சிருங்க, இல்லாட்டி அந்த விஷயத்தை உங்களுக்கு செய்ய முடியாம போகலாம். இப்போ ஒரு இடத்துக்கு நீங்க ஒரு பேங்க்ல போய் பணம் கட்டணும், இல்ல சில விஷயங்கள் ஏதோ நீங்க ஒரு லேண்டு பாக்குறதுக்கு போனா அது இன்னைக்கு போகணும்னா போயிடுங்க. நீங்க அதை தாமதப்படுத்தினீங்களா உங்களால அந்த விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப தள்ளி போயிடும். ஸோ அப்போ ராசியை சனி பகவான் பார்க்கறதுனால யோகாதிபதியா இருந்தாலும் உங்களுடைய செயலை உடனே செஞ்சிருங்க, அதை தாமதப்படுத்தாதீங்க. ஏன்னா அவர் தாமதப்படுத்தக்கூடிய நிலையை அந்த சனி பகவான் கொடுப்பாரு, உங்களுக்கு அந்த எண்ணத்தை கொடுப்பாரு. ஏன்னா 11ல இருந்து 5ஆம் வீட்டை பாக்குறாரு. 5 தான் நம்மளுடைய ஞாபக சக்தி, 5ஆம் இடம் தான் நம்மளுடைய எண்ணங்கள் நிறைவேற்றுறது. அப்ப சனி பார்க்கும்போது நாளைக்கு பார்த்துக்கலாம், அடுத்த வாரம் பார்த்துக்கலாம்னு நீங்க உங்களுக்கு ஒரு சோம்பேறித்தனம் தட்டும். ஸோ அதனால ராசி சனி பார்க்கறதுனால உங்களுக்கு சோம்பேறித்தனத்தை விட்டுட்டீங்கன்னா இந்த மாதம் இல்லை, உங்களுக்கு இந்த வருஷம் ஃபுல்லாவே ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டீங்கன்னா அலங்காரமான அம்பாள். அப்படின்னா என்ன கேட்டீங்கன்னா மகாலட்சுமியை வணங்கலாம். இப்போ வந்து அலங்காரம் இல்லாத ஒரு அம்பாளுக்கு வந்து அபிஷேகம் பண்ணி வெறும் புடவை சாத்தி பூ சாத்தினா அது சந்திரன், அலங்காரம்னு சுக்கிரன். ஸோ அலங்காரமான ஒரு அம்பாள் அப்படின்னா அலங்காரமான அம்பாள் இல்லை, இப்போ ஒரு எந்த தெய்வத்துக்குமே முருகனுக்குமே ராஜ அலங்காரம் பண்ணாங்க அப்படின்னா அது சுக்கிரன். அது வெறும் ஆண்டி கோலமா இருந்தால் அது கேது. ஸோ அதனால அலங்காரமான தெய்வம்னு சொல்லும்போது ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் மகாலட்சுமி வணங்குங்க, அஷ்டலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. அது மாதிரி வெள்ளிக்கிழமை காலையில உங்களால முடிஞ்சுன்னா அந்த சுக்கிரஹோரையில கல் உப்பு வாங்கி வைங்க வீட்டுல, அது மிகப்பெரிய செல்வ வளத்தை கொடுக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்கு ரொம்பவே ரொம்பவே நல்லா இருக்கு. ஸோ அதனால இந்த ரிஷபராசி ரிஷப லக்ன நேயர்கள் வந்து இந்த வருஷத்தை இந்த கிரக பெயர்ச்சிகளை நன்றாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை பார்க்கலாம். நன்றி.